எட்டி இங்கே பாருங்க டி, இனி லோனுக்காரனாவது கீணாவது. நல்லா வருது பாரு வாயில பச்சை பச்சையா. என்னோட என்ன நான் கேட்கறதுன்னு தெரியல. இழிச்ச வாயிலா இருந்தால் ஏறி மிதிச்சிட்டு போடுவானு போல இருக்கு. லோனு லோனுன்ட்டு கொஞ்சம் கட்டி கொஞ்ச நேரத்தில் நம்மள லோனு கட்டி அடிச்சிட்டான். லோனு கட்டி இந்த எடுப்பட்ட பையன். ம் நான் என்னதான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல டி. இங்கே பாருங்க, நமக்கு வேற வழி கிடையாது. ம் என்னதான் நம்ம சொந்த காலில் நிற்கலானாலும் நமக்கு கடவுளே வழி செய்யலை. அப்புறம் என்ன பண்ணுறது? லோனு லோனுன்னு சொல்லி செத்த நேரத்தில் நான் நிம்மதியாக இருக்க பார்த்தேன். இனி இந்த பயலோக்கிட்ட நம்ம காசு பணம் கேட்கக்கூடாது. நம்மளே லோனை எடுத்து நம்மளே ஒரு தொழிலை தொடங்கி மாசானா வட்டியை கட்டிவிட்டு அசலை கட்டிக்கிட்டு இஎம்ஐ கட்டிக்கிட்டு வரலாம்னு நினச்சா ம் இவனை இப்படி ஏமாத்த பார்க்குறானோ நம்மளை கேட்டாக்கா பேங்கு மேனேஜரு இந்த மேனேஜருன்னுக்கிட்டு. ம் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இங்கே பாருங்க, நம்ம தலையெழுத்து நம்ம புருஷன் காலில் உழுந்தே கிடக்கணும்னு தான் இருக்கும் போடுறதுக்கு. நீங்களும் அவங்கவுங்கள அவங்கவுங்க புருஷன்கிட்ட காசு பணத்தை கேட்டு வாங்க கட்டி அப்போ தாண்டி கடையை கடையை பிடிச்சி வைக்க முடியும். நம்மளும் பேசிட்டு கிடக்குறோம் ஒரு மாசமா ஒன்றும் விடியலை. ம் மொத மொதல் இதை யார் அந்த எடுப்பட்ட இருக்கிறாள் அந்த பா பார்வதி முண்டை. ம் அவளை தாண்டி ஒன்றும் நடக்கலை. ஒன்றும் அபசங்கனை மட்டும் விடியா மூஞ்சி மாரி வந்தா எல்லாத்தையும் காதில் வாங்கிக்கிட்டு போய் கடை வச்சுவிட்டா அவ அவ வச்சுட்டு இன்னைக்கு நம்ம நிற்கிறோம் நடுத்தெருவில் நம்ம வைக்கலாம்னு திட்டம் போட்டாக்கா என்னத்தை வாயில பச்சை பச்சையா வருது பாரு. எனக்கு என்னத்தை நான் சொல்லுவனோ தெரியல டி. ம் இந்த எடுபட்டவளெல்லாம் நம்ம என்னடி பண்ணுறது? எப்படியோ அவ பண்ணுறதை பண்ணிட்டு போட்டா இனி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. ம் என்னன்னா சீக்கிரமாக நம்ம பணத்தை ரெடி பண்ணணும். இங்கே பாருங்க, புருஷங்காரன் உழைச்சாலும் சரி அவன் கேள்வி கேட்டாலும் சரி பொறுத்துக்கிட்டு வாங்கிக்கிட்டு வாங்க காசு வரல. அப்புறம் என்ன பண்ணுறது? எப்படியோ நல்ல வேலை நான் இருமாப்பு கொண்டு என் புருஷங்கிட்ட எனக்கு பத்து லட்சம் வரப்போகுது, அதனால் நீ ஒன்றும் காசு கொடுக்க தேவையில்ல ஒன்றும் கொடுக்க தேவையில்ல நல்ல வேலை சொல்லலை. நீங்கள் அதுவும் சொல்லி வேற கொடுத்தீங்க. இது மாதிரி சொல்லி அக்கா சொல்லி எப்படியாவது உன் புருஷன் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டு வா, நம்ம இந்த பத்து லட்சத்தை வாங்கி வைக்கலாம் அப்படின்ட்டு. எந்த எடுபட்ட வயலை இப்போ தாண்டி போன் பண்ணுவான். நானும் சீரியஸ் அம்மா நேரம் பேசுறத பேசாமல் நின்றுட்டு கிடந்தோம். ம் அப்போ போன் வந்துச்சா? இப்போ தான் போன் வருது பாரு. எல்லாம் என்ன நம்மள சோதிக்கிறதுக்குன்னு பிறந்துக்கிறான் ஒட்டிக்கு. ம் எந்த எடுபட்ட பையன் எந்த கிறுக்கச்சான் ஃபோன் பண்ணுறான்னு தெரியலையா? ம் ஏச்சி ம் முன்னாடி தான் ஒரு எடுபட்ட போன் போட்டு என்ன ஏடா கூடத்தில் இழுத்து விட்டான். ம் இந்த இந்திக்கார பையன் திரும்ப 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 போனை நோண்டிக்கிட்டே கிடக்குறானோ. என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. செவனோன்னு வீட்டில் சும்மா கிடக்கிறவங்களையும் இழுத்து சும்மா கொள்ள வைக்கிறானுவா. ம் நான் தான் கேட்குறேனே. ம் ஏட்டியா ம் சும்மா இருக்கிறவங்களுக்கு போ போனை போட்டு லோன் வேணுமா லோன் வேணுமா லொட்டு வேணுமா லொஸ்க்கு வேணுமான்னு கேட்டுக்கிட்டு ம் அவங்கள கடங்காரங்களா ஆக்கி வச்சு காலத்துக்கும் இஎம்ஐ கட்டிக்கிட்டு சாவ சொல்கிறானு. அப்புறம் கேடுபட்ட பயிலுவா. ம் செவனோன்னு ஒன்று வேணாம் ஒரு கர்மாந்திரம் போனோம்னு இருந்தாலும் இழுத்து ஏழை இளவில் விட்டுறானுவா. ம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. செத்த நேரம் நிம்மதியாக இருக்க முடியுதா? அடுத்த போன் வந்துச்சு, என்ன ராவு காலம் தெரியல. இரு எடுத்து பேசிட்டு வா.
எக்கா இனி எந்த போன் வந்தாலும் நல்லா வாயில் சங்க சங்கையாக வந்துரும்னு கேட்டு வைக்கா போனேன். ம் நம்மளை பார்த்தா மட்டும் இவனுங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியலை. ம் ஃபோனில் லோனு வேணுமா லொட்டு வேணுமான்னுக்கிட்டு. ம் நம்ம இருக்கிற பிரச்சனையில் இவனை வர நமக்கு ஆசை வார்த்தையை தூண்டி இப்படி தான் க கொள்ளை அடிக்கிறானுவ தெரியுமா தெரியாதா? கொஞ்சம் ஏமாந்துருந்து இந்த சயா பேச்சை கேட்டுக்கிட்டு நீ ஏடிஎம் நம்பரையும் பேங்க் நம்பரையும் நீ சொல்லியிருந்த இன்னைக்கு கோடி கணக்கில் போயிருக்கும் அவன் அக்கௌண்ட்டுக்கு பணம். அப்போ உன் புருஷங்காரன் வந்து உன்னை மிதி மிதின்னு மிதிச்சு கடாசிருப்பார். ம் என்னம்மா பைத்தியக்காரி மாரி நீ என்னத்தை தான் நான் சொல்கிறதுன்னு தெரில. எவனாவது ஒருத்தவன் ஃபோனு பண்ணிவிட்டான்னா என்னத்துக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எங்கேருந்து ஃபோன் பண்ணுறீங்க, ஏன் ஃபோன் பண்ணுறீங்க, எங்கே நாங்கள் உங்ககிட்ட கேட்டோமா, எங்களுக்கு லோனு வேணும்னு உங்ககிட்ட சொன்னோமான்னு நாலு கேள்வி நல்லா நறுக்குது சாப்பிட தூக்கு மாட்டி தொங்குற மாதிரி பேசிட்டு விடாத. இங்கே எல்லாம் சா இது பண்ணுறது தான் இப்போ இதாக இருக்குது எனக்கு. ம் ம் எனக்கு நல்லா தான் வருது பாரு வாயில். எங்கே பாருக்கா, அடுத்தது இப்போ எவன் ஃபோன் பண்ணுறான்னு மட்டும் நீ கேளு, அப்புறம் தான் இருக்கு பாரு அவனுக்கு.
நீ சொல்றது கரெக்டு தான் லலிதா. இரு, என்ன எடுபட்ட பையன், எந்த எடுபட்ட பையன் இப்போ ஃபோன் பண்ணுறான்னு பார்ப்போம். இரு. ஹலோ, யார் சும்மா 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 போனை பண்ணிட்டு கிடக்கிறது? என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? யாருங்க நீங்க போனை பண்ணி பண்ணி டார்ச்சர் பண்ணி கிடக்குறீங்க? நிம்மதியா இருக்க விடுறீங்களா? இப்போ செத்தனா அது இந்திக்காரன் போனை போட்டு பத்து லட்சம் பணம் வேணுமா, இந்த லட்சம் வேணுமான்னு கேட்டு கிடக்கான். என்ன பார்த்தா இழிச்ச வாய் மாரி திட்ட உங்களுக்குலாம். ஒரு குடும்பக்காரிக்கு போனை போட்டு நொய்யி நொய்யி நொய் நொய் இப்படி போன் பண்ணிட்டு கிடந்தா வீட்டில் இருக்கவங்க எங்களை என்ன நினைப்பாங்க? அவங்க அவங்களுக்கு பணம் காசு இல்லாதால போட்டு ஏதாவது ஒன்று சொல்லி எப்படியாவது மண்டையை கழுவி காசு பண்ணிட்டு அடிச்சுட்டு போலாம்னு வந்திருக்கீங்களா? எந்த கூட்டம் நீங்க? நீங்க யாரு என்ன சும்மா செவனோன்னு கிடக்கிற சங்க ஊதி கெடுத்த ஆண்டி என்ன கிடக்கிற கதையில. இனி எனக்கு போனுக்குன்னு வந்து நம்ம கோயிலில் போய் மண்ணை வாரி வச்சுட்டு வந்துடும் பார்த்துக்குங்க. யார் போன செத்து ரத்தம் வந்து செத்து போகணும் பார்த்துக்குங்க. சும்மா நிம்மதியா இருக்க விடுறீங்களா மக்க மனுஷால? ம் போன நொச்சு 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 நொச்சுன்னு ஒரு நாளைக்கு முப்பது போகணும். ம் என்ன நினச்சிக்கிட்டு ம் இழுச்சவையா இருப்பாங்க. நம்ம போய் போன உடனே பணத்தை அப்படியே கட்டுக்கட்டா வாரிக்கிட்டு போகலாம்னு பார்த்தீங்களா? ஆ பைத்தியக்கார பயிலோலா. இனிமேல் போனுக்குன்னு வந்ததுன்னா அவ்வளோ என்ன பண்ணுவோன்னு தெரியாது பார்த்துக்குங்க. நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுத்து உங்களை கைக்கு முட்டிக்கு முட்டி தட்டி கை லாரம் கட்ட சொல்லிடுவோம். லாரம்.
ஐயா ஐயா எக்க யார் பேசுகிறாங்கன்னு தெரியாமலே யார் என்ன ஏதுன்னு கேட்காமலே நீ வீட்டிலே முட்டிக்கு முட்டி தட்ட போகிறேன் போலீஸில் சொல்ல போகிறேன்னு சொல்கிறீங்க, என்னதா நீனு? ஐயா ஐயா இது என்ன வேலை பார்த்து விட்டுருக்கு பாரு. யாராவது சொந்தக்காரங்க போனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? எடுத்த உடனே கோவத்தை எல்லாம் கொட்டிப்பிட்டிய, அடுத்தது அந்த பக்கம் யார் பேசுகிறாங்கன்னு கேட்டியா என்ன? ஐயோ கடவுளே கடவுளே, யானை மாடுன்னா கோண மாடுன்னு சொல்லிக்கிட்டு நிற்கிறீங்களே, நான் என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரியல. காலையிலேருந்து நம்ம நாலு பேருக்கும் நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ம் அதான் எனக்கு இப்போ தெரிஞ்ச வரைக்கும். ம் வேறு யாராவது போனை போட்டு என்னைய இப்படி சொல்லி விட்டேன்னு ஏதாவது ஏடா கூடமாக எதுவும் பண்ணி விட்டுட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது? ம் எல்லாம் இது செய்ய மாட்டால தான் செய்ய முன்னோம். ம் முன்னால் தாண்டி இப்போ பிரச்சனை. ம் அந்த கிறுக்கச்சனுக்கு ம் ஏதாவது A T M card number, bank number, address ஏதாவது ஒன்று சொல்ல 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 சொன்னாங்களா? இப்போ எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. ம் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமே இந்த கிறுக்கச்சி தான். ம் பைத்தியம் மாட்டேன். எனக்கு வர்ற கோவத்துக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு அப்படி வருது கோவம். யாருன்னு முதல்ல கேளுத்தா. ம் அப்போ திட்டலாம். மொசரை கட்டையை பாரு, மொசரை கட்டை. முன்னையெல்லாம் நல்லா தான் கேள்வி மொட்டச்சி உன் சொல்லி தப்பே கிடையாது. ஒரு ரெண்டு நாள் உன் கூட உன் பொ பொழுது ஃபுல்லாக உன் கூட இருக்கிறது தெரியுது எந்த லட்சணத்தில் இருக்குது உன் மண்டையில் உள்ள அறிவு எல்லாம். ம் ம் எல்லாம் நம்மளை திட்டுறது ஒன்றும் தப்பே கிடையாதுன்னு நினைக்கிறேன் நான். மாமியார் ஓ.
நீ சொல்றது கரெக்டாக தான் இருக்கு. யாருன்னு தெரியல. எடு எடுத்த உடனே எடுத்தவங்க ஒருத்தவங்க கேள்வி கேட்டுட்டேனே. இருட்டு இருட்டு யாருன்னு கேட்குறோம். ஹலோ, யாருங்க? யார் பேசுறது? ம் எடுத்த உடனே பேர் சொல்லி நான் தான் பேசுறேன்னு சொல்றது இல்லையா? யார் பேசுறது? டவரும் இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியலை பாருங்க. யாரு நீங்க?
அடிய யாரடி கேட்ட? ம் டவரு கிடைக்கலாமில்ல, டவரு கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்டுப்புட்டு என்னென்ன பேச்சு பேசி அப்படி மசக்கிறாள. இப்படி தானே என் தம்பியை மசக்கி வச்சிருக்கிற. எட்டி யார்ட்டி இழுத்து கொண்டு போய் ஜெயிலில் விடுவ எடுபட்ட ப சிரிக்கி. ம் நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு ம் உன்னுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க பத்தியா? சரி சொரணையே இப்போ சொரணை இருந்தால் என்ன இருக்கலாம் என்ன, தம்பி பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டிக்கிட்ட நமக்கு என்ன சொரணை சூடு சொரணை வேண்டி கிடக்குன்னு போன்னு போட்டேன் பாரு. என்னைய நானே என் உச்சம் நல்லா அடிச்சுக்கணும் முட்டி நல்லா அடி அடின்னு அடிச்சுக்கணும். ம் ஒரு நாத்தனா காரியாச்சே என்ன எப்படின்னு ஒரு பயம் பக்தி இல்லை. இம்மா போனு பண்ணுறேன் இப்படி பண்ணிக்கிட்டு திரியிற, இப்படி கேவலம் பேசிக்கிட்டு இருக்கிற, என்ன நீனு ஆளு? நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா? உன் மாவ லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொட்ட கொட்ட உனக்கு நல்ல நல்ல இதாயிடுச்சோ? ம் குளிர் விட்டு போச்சோ? சாணியெல்லாம் மாறினதெல்லாம் மறந்து விட்டியே என் வீட்டில். ம் போனால் போகுதுன்னு நானும் சரி புள்ளைய கட்டுறோமோ இல்லையா நம்ம போய் பேசுவோம். ஏதோ நம்ம ஆத்தாக்காரங்கெல்லாம் எல்லாரும் தான் போய் காசி ராமேஸ்வரம்னு போட்டாங்களே, சரி விசாரிப்போம் என்ன எப்படி இருக்கிறாங்க ஏதா இருக்கிறாங்கன்னு விசாரிப்போம்னு விசாரிச்சா ரொம்ப திமிரில் உனக்கு இப்போ இதாகிருக்கோ, போனு பண்ணிவிட்டோம் இப்போ போனு பண்ணாதவங்க பண்ணிவிட்டோம்னு ரொம்ப இதில் இருக்கிறியே. ம் ஏட்டி என்ன கொண்டு போய் செயலில் வைப்பாலாம்ல? ஐயோ ஐயோ உன்னை காலியாகி வர என்னை கொண்டு போய் என் மண்ணை வாரி கொண்டு போய் கோயிலில் வைக்க போகிறேன்னு வர சொல்றியட்டியே. ம் முன்னெல்லாம் நான் வீட்டுக்கு கொண்டு வந்த மாதிரி நாங்கள் தேடாத இடமெல்லாம் தேடி பிடிச்சி உன்னை கொண்டுட்டு வந்து வாழ வச்சு எங்களுக்கு மண்ணை வாரி வைப்பியாடி கோயிலில் போய் ஒரு நாத்தனாக்கிட்ட பேசுகிற பேச்சா இன்றைக்கே வாரண்டி வந்து உன்னை என்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு. ம் எடுபட்டவளை ம் வீட்டுக்கு வாழ வந்துட்டாலுன்னா என்ன நான் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாளோ பாரு. ம் வீட்டுக்கு வாழ வந்துவிட்டு வீட்டில் பிறந்தவங்கள வேணான்றாளுவல. ம் கொஞ்சமே அறவே அறவே ஒத்துக்காது, நாத்தமே ஆவாதுன்றாளோட நம்ம நாத்தமே. அப்போ நம்ம பெற்று பிறந்த வீட்டிலேருந்து எங்கே போகிறது? ம் ஒரு நல்லது கெட்டதெல்லாம் எங்கே போய் எங்கே வர்றது நம்ம? என்ன நான் பேச்சு பேசிக்கிட்டு எம்மா நான் ஆத்தாடி ஆத்தோ ஒன்ன மாரி பொம்பளை எனக்கு எங்கிட்டும் பார்க்கலட்டி. இந்த சின்ன பொம்பளாட்டி கூட அப்படி அரவணைக்கிறா, அப்படி அன்பாக பேசுகிறா கொள்கிறா, போனால் வந்து ஆடை அடிக்கிறா கோழி அடிக்கிறா. ம் என்ன சாப்பாடு போடுறா ஏட்டி நீ வீட்லேயே அண்டை விட மாட்டேங்கிறியட்டி. ம் உனக்கு என்னடி நாங்கள் பண்ணிவிட்டோம்? நீ சாப்பிட்ற தட்டில் மண்ணை அடி வாரி வச்சோம், நீயாவது கோயிலில் போய் மாரியாத்தா சூழியாத்தா கிட்ட போய் வைக்கிறன்ற, நாங்கள் எந்த கோயிலில் போய் வச்சோம்? உனக்கு என்ன சோத்தில் ஃபஸ்ட்டு மண்ணை வாரி வச்ச மாட்டி?
இந்த ஐயோ கடவுளே, நான் என்னத்த சொல்லுவேன்னு தெரியலேட்டி சொல்லி நீ சொன்னது சரியா போயிடுச்சிட்டி. ம் இந்த புத்தி கிட்ட போகிற போக்கில் போகிற பையன் இந்திக்கார பையன் பண்ணி வச்ச கூத்துற நான் கோயிலில் போய் மண்ணை வாரி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு போலீஸில் கமெண்ட் கொடுக்குறேன்னு சொன்னது அவனா தான் இருக்கும், அவன் ஃப்ரெண்டோட தான் இருக்கும்னு பேசினதுக்கு இந்த பொம்பளை கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டட்டி. இப்படியா வந்து நான் மாட்டுவேன் துக்கா. ஐயோ கடவுளே, இவன் அன்னைக்கு குடும்பத்தில் கும்மி அடிச்சிட்டு போட்டாண்டி இந்த கிறுக்கு பையன். ம் யார் பேசுகிறாங்க, என்னத்துக்கு பேசுகிறாங்க, எதுக்கு பேசுகிறாங்கன்னு கேட்காத கொள்ளாத இப்படி மாட்டிக்கிட்டேனே. எட்டியா வந்த பொம்பளை என்னென்னமோ பேசுதுடி. ம் ஐயோ என்ன நடக்க போதோ தெரியலையே. என் புருஷங்காரங்கிட்ட சொன்னால் அவ்வளவுதான். அதுக்கிட்ட தான் நம்ம பேச்சு வழக்கமே இல்லையே. ஒரு ஃபோன் போட்டாக்கா என்ன, ஆமாம் உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு போனை வச்சுட்டா என்னன்னு கேள்வி கேட்பானா இந்த ஆளு. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ஐயோ வசமாக மாட்டிக்கிட்டான். ஏன் போன வாரம் தான் போன மாதம் தான் சண்டை நடந்துச்சு இந்த பொம்பளைக்கு எங்களுக்கும். சரி என்னமோ அவன் நல்ல மனசு கொண்டு எங்களுக்கு விசாரிக்கலாம்னு போன போட்டாலாம். இது உண்மையா என்ன எனக்கு என்னன்னு கூட எனக்கு தெரியல. இவ்வளோ கூட விசாரிப்போம் விசாரிப்போம்னு போன பண்ணுவோம். கேட்டா எங்கள் ஆத்தாக்காரி காசி ராமேஸ்வரம் போயிட்டா, நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற புள்ளைய வச்சுக்கிட்டு உனக்கு எங்க நாத்தாங்கன்னா எல்லாம் எங்கள் அம்மா தானே செய்யுது, அதனால போன போட்டதுக்கு எனக்கா மண்ணை வாரி வைக்க போறன்ற கோயில்னு சொல்லி கேள்வி கேட்கறாட்டி நான் என்னடி பண்ணுவேன்? ம் ஐயோ எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஹிந்திக்கார பையன் தாண்டி. இவனை என்னடி பண்ணுறது? ஐயோ நான் மாட்டிக்கிட்டு இந்த பொம்பளை வர கவாங்க கவான்னு கத்திக்கிட்டு இருக்கிற லைன்ல இருந்துக்கிட்டு.
என்னம்மா பண்ணி தொலை. ம் உன்னையெல்லாம் வந்து இப்படி பேசினா தான் நீயும் அடங்குவேன்னு நான் நினைக்கிறேன் பாரு. ம் நான் எம்மா திறந்து சொல்கிறது உனக்கு. ம் ஒரு வாட்டி தான் ஃபோன் பண்ணாங்கன்னா சும்மா சும்மா சும்மாவா ஃபோன் பண்ணுவாங்க. யார் என்னன்னு கேட்டுக்கிட்டு கேள்வி கேட்டான்னா எடுத்த உடனே அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு முறுக்கு புழியிற மாரி புழிஞ்சு தள்ளிப்புட்ட. இப்போ சிக்கல் எடுக்கவா முடியும்? என்னம்மா மாட்டிக்கிட்டு முழி. எனக்கெல்லாம் ஆத்திரம் தான் வருது உன்னை பார்த்தாலே. எல்லாத்துக்கும் காரணம் இந்த எடுபட்டவ செய்யா மாடுதான்.
அடி என்ன டி நீனு? ம் ஏதோ ஒன்று சொல்லிவிட்டேன்னா சும்மா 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 என்னைய என்னைய இழுத்து இழுத்து கொள்ளையில் விட்றீங்க. என்னாச்சி? ஆ நானும் காலிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். என்ன உனக்கு யார் எனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்களா என்கிட்ட பேசக்கூடாது கொல்லக்கூடாது? ம் அவளை எப்போ பாரு வைப்ப நான் தீப்ப நான் அவனை பார்த்துக்கிட்டு வையி சொல்லுன்னு சொன்னாங்களா என்ன? என்ன எப்போ பாரு என்னையவே இழுத்து இழுத்து கொள்ளையில் விடுறியாடே, ஏதோ தெரியாமல் பண்ணிவிட்டேன்னு சொல்லிவிட்டு நானே குற்ற உணர்ச்சியோட நின்றுட்டு கிடக்கிறேன். எப்போ பாரு செய்யாதான் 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 பிரச்சனை. அவ அவ அவன் நாட்டாக்கிட்ட பேசுறதுக்கு நான் என்னடி பொறுப்பு, நான் என்னடி பண்ணுவேன்? ம் அறிவு கட்டவளா? இங்கே பாருட்டி, இனி பேசுனா உன் தொண்டை வடைய நெரிச்சு போட்டுருவோம் பார்த்துக்கா. எடுப்பட்டவளை என்னமோ தெரியாத பண்ணிவிட்டோம் அதுக்குன்னு என்னமோ ஓவராக பேசிக்கிட்டு இருக்கிறா. பேசுற பேச சும்மா பேசிக்கிட்டே இருந்தால் சரியாயிடுமே. ம் ஏன் அக்கா லலிதா கண்ணியெல்லாம் சொல்ல மாட்டேன் நீனு? ம் எம்மா பேசி பேசிக்கிட்டு இருக்கிறா என்னைய வந்ததுலேருந்து வப்பனா தீப்பனான்னு. இங்கே பாருடி, கழுத்து எனக்கு வர்ற கோவத்துக்கு உன் கழுத்தை கடிச்சுக்கு குறவலை துப்பி விடுவோம் பார்த்துக்க. செவனு நில்லு, நானே எரிச்சலில் இருக்கிறேன். என் புருஷங்காரங்கிட்ட போய் காசு கேட்டாலும் காசு கொடுக்க மாட்டான் அந்த கிறுக்கு பையன். நம்ம திருடுனா திருடி போய் செய்யணுமா ஒரு தொழிலுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு நிற்கிறேன். ம் என்னடா பண்ணுறது, இப்போ காசு இல்லை ஒன்றும் இல்லை, எப்படிடா தொழில் ஆரம்பிக்குதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏ ஆகுனா என்னென்ன இழுத்து போட்டுக்கிறா?
அம்மா நீ பண்ணது தானே சொன்ன, என்ன அப்படி ஏறிக்கிட்டு வரிய? கழுத்து குறவலைய வர இவ கடிப்பாளாமல்ல? பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு.
அத்தியா சித்த வாயை மூடிக்கிட்டு நில்லுங்கட்டி. இந்த பொம்பளை பேசிட்டு கிடக்கா இங்க நீங்க இவ குத்து பெரிய குத்தா தான் உங்க குத்து பெரிய அதுக்கு மேல குத்தா இருக்குது. சித்த இருங்க, இன்னும் என்ன சொல்றான்னு கேட்டுக்கிட்டு கடைசியில் நான் உங்களை சொல்லல இங்க பேசணும்னு சொல்லி மாட்டிடுறேன். சித்த கம்முன்னு இருங்கட்டி, பேச விடுங்க. ஹலோ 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 சித்தி, உங்ககிட்ட நான் பேசவே இல்லை சித்தி. இங்க பக்கத்துல பேசிக்கிட்டு சண்டை பாருங்க, சண்டைக்கு தான் இங்க பேசிக்கிட்டு இருந்தா நீங்க நம்ம பக்கம்னு உங்களை நினைச்சுக்கிட்டு பேசுறீங்களே, என்ன எங்கிட்டாவது பேச விடுறீங்களா? போனை அட்டன் பண்ணாம நான் இங்க பேசிட்டு உங்க போனை அட்டன் பண்ணிருந்தா கரெக்டா இருந்திருக்கும். நீங்க தானே பேசுறீங்க, நான் எப்படி உங்களை சொல்லுவேன்? இப்போ என்ன உங்களுக்கு எனக்கு வாய்க்க தகராறா நடந்து போச்சு? பொண்ணு கேட்டீங்க, பொண்ணு இல்லைன்னு சொல்லிவிட்டோம், சொந்தத்துல கொடுக்கறது இல்லைன்னு சொல்லியாச்சு. அதுக்கு எதுக்கு நான் உங்களை இம்மாங்கழி கேட்கணும்? வேற எனக்கு ஐயா ஐயா என்ன சித்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் என்ன அம்மா கொடுமை பண்றவளா உங்களை? ஐயையா என்னடி இது? என்ன நீங்க நினைச்சுக்கிட்டு என்னைய புரிஞ்சுக்கவே இல்லை நீங்க பாருங்க. ஆ? நான் ஏன் உங்களை கேட்க போறேன்? உங்களை எதுக்கு செ- செயல்ல இழுத்து வைக்க போறேன்? என்னடி இது கொடுமையா இருக்கு. ம், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க சித்தி.
என்னம்மா பேசி மடக்குறா பாரு, மடக்கு மடக்குன்னு. இங்கே பாருட்டி, நீ என்னதான் கேள்வி கேட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. பக்கத்தில் பேசுகிற நீ நீ எதுக்குடி காதில் போனை வச்சுக்கிட்டு பேசுகிற? ம், காதில் போனை வச்சுக்கிட்டு தான் எனக்கும் உரைக்கணும்னு தானே பேசியிருக்கிற அப்படின்னு. வரட்டும் வரட்டும், எங்கள் அத்தாக்காரி என்னைக்கு வரான்னு தெரியல. வந்த உடனே உனக்கெல்லாம் வைக்கிறேன் பாரு. ம், என்ன அதுக்கு நூறே இருந்தாலும் இப்படி பேச மாட்டாங்கடி, எவளும் இப்படி பேச மாட்டாளுவோ. எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு வாழ வந்தவளோ வீட்டில் பிறந்த பொண்ணுங்களை இந்த மாதிரி பேசி நான் பார்த்ததே இல்லையம்மா. ம், உனக்கு வைக்கிறேன் இரு கச்சேரி, வரட்டும் எங்கள் அப்பனும் எங்கள் ஆத்தாலும், அப்போ உனக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி.
நான் தான் இல்லைன்னு சொல்றேன். சும்மா சும்மா நொய்யி நொய்யிட்டு கிடக்காதீங்க. போன வைங்க முதல்ல. அஹ், அஹ், இங்க கிடக்கிற பிரச்சனை நீங்க வேற ஒரு தேவையில்லாத பிரச்சனை. எதுக்கு போன போட்டு விசாரிக்கலாம்? என்ன வந்து கிடக்கு? நீங்க விசாரிக்கலாம், நீங்க கூட கூட உட்காந்து அழுதுட்டு இருக்கிறோமே. சும்மா கடுப்பேத்திக்கிட்டு வைங்க போன ஃபர்ஸ்ட்.
அட என்ன அக்கா பொசுக்குன்னு இப்படி வச்சுப்புட்ட போனேன். ம், ஐயோ என்ன பண்ணி வைக்க போதோ அந்த பொம்பளை.
என்ன என்னடி பின்ன நான் இல்லை இல்லைன்ற இங்க இருக்கிற பிரச்சனையில ஆமா ஆமா என்னதான் சொன்னாக்கா என்ன அர்த்தம்? எங்கிட்டு வேணாலும் போய் சொல்லட்டும் என்ன அப்ப? அஹ், அஹ். நான் ஊருக்கு கிளம்பான்னு பாக்குறேன். இவ்வளவு இங்க இருக்கிற பிரச்சனைக்கு எங்கிட்டாவது போய் கிடக்கலாமான்னு தோணுது ஒரு நாலஞ்சு நாளைக்கு.
ஆமாம், பேசுறதெல்லாம் பேசிவிட்டு பயத்தில் எங்கிட்டாவது போய் கடந்துட்டேன்னா அங்கே கடை யார் வைக்கிறது, பணம் யார் ரெடி பண்ணுறது? ம், பயத்தில் ஊருக்கு போகிறாராம். அப்படியே அது எப்படி இதாக பேசுகிற பாரு நீனு.